ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சவுக்கு சங்கர் அவர்களோட வீட்டில் வந்து கழிவுகளை ஊற்றி கேவலமான விஷயங்களை நடத்தி வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலையில் வந்து செல்வ பெருந்தகைக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவரோட மீடியாவில் பேசினதுக்கு தான் இது காரணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. இதை பற்றி சீமான் அவர்கள் தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துருக்காரு. அதை சொல்லும்போது, 4 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி சவுக்கு சங்கர் வீட்டில் வீசப்பட்ட சாக்கடை கழிவுகளை அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இதை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்கள் இதை வந்து பயங்கர பெருசா பேசியிருக்காரு. அதில் சொல்லும்போது, ஆளும் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்கிறார் சங்கர் என்பதற்காகவே அவரை குறிவைத்து தொடர்ச்சியாக பழிவாங்கும் போக்கு மிக வலிமையான மலினமான அரசியலாகும். அவர் மீது பொய் வழக்குகளை தொடுத்து சிறைக்குள் தாக்குதல் தொடுத்து கையை உடைத்து இருமுறை குண்டா சட்டத்தை பாய்ச்சி திமுக அரசு தற்போது அவரது வீட்டுக்குள் தாக்குதல் நடத்திவிட்டு வேடிக்கை பார்ப்பது அரசியல் அநாகரிகத்தின் உச்சமாகும். அரசியலில் எதிர் முகாமை சேர்ந்தவர்களை எதிரியாக பாவித்து அவர்கள் மீது அதிகாரத்தையும் கொண்டு அடக்குமுறையை ஏவுவதும் சமூக விரோதிகள் மூலம் அச்சுறுத்தல் முனைவதுமான இத்தகைய செயல்பாடுகள் வெளிப்படையான சனநாயக படுகொலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆட்சியாளர்களின் மறைமுக அனுமதி இல்லாமல் காவல்துறையின் துணை இல்லாமல் இத்தகைய தாக்குதல் நடத்தியிருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாராலையும் அறியப்பட்ட தம்பிக்கு சவுக்கு சங்கர் போன்றவர்களுக்கே இந்நிலைமை என்றால் பொதுமக்களுக்கு, எளிய மனிதர்களுக்கு இந்த ஆட்சியில் என்ன பாதுகாப்பு இருக்கிறது? வெட்கக்கேடு. எந்த திசை நோக்கினாலும் கொலை, கொள்ளை, வன்முறை, வெறியாட்டம், கூலிப்படையினரின் அட்டுழியம், போதை வியாபாரிகளின் ஆதிக்கம் என தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு, சமூக அமைதி சீரழிந்து கிடக்கிற நிலையில் இப்போது நாடறியப்பட்ட ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீடு சூறையாடப்பட்டிருக்கிறதின் மூலம் இது தமிழ்நாடா இல்லை உத்தரப்பிரதேசமா எனும் கேள்வி எழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இதை முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னும்போது, என் வீடு என்னை தவிர எங்க அம்மாவை தவிர போலீஸ்காரங்களை தவிர யாருக்குமே தெரியாது, எப்படி என் வீட்டுக்கு வந்து இவங்க அடிச்சாங்க சாக்கடையை அப்படின்றத வந்து கேள்வியா முன்வைக்கிறாரு. அப்போ போலீஸ்க்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும், போலீஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த வீடியோவில் சம்மந்தப்பட்டவர் நம்ம செல்வ பெருந்தகை கூட இருக்காரு அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.